Manifestation, visualization இந்த ரெண்டுமே ஒண்ணுதாங்க பண்ணுது. ஆனா இது ரெண்டையுமே சேர்த்து நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா நம்ம நினைக்கிறது, நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே ரொம்ப ரொம்ப வேகமா நடக்கும். அதே மாதிரி நூறு சதவீதம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. இது ரெண்டுமே பண்ணக்கூடிய வேலை வந்து ஒண்ணுதான். அது என்ன அப்படின்னா, நம்ம என்ன ஆசைப்படுறோமோ, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து நடத்துறது. இப்படி வந்து பிரிச்சுக்கலாமா? இது வந்து ஆசைப்பட்டதை வந்து நடத்துது. இது வந்து நம்ம கனவு கண்டதை, நம்ம ஒரு கனவு கண்டிருப்போம், அது உண்மையில நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி வந்து இது காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிறது. இந்த மேனிஃபெஸ்டேஷனும் விஷுவலைசேஷனும் இந்த அதிசயமான உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல இந்த மாதிரி வார்த்தைகளை உருவாக்கப்பட்டு அதை வந்து சொல்லித்தராங்க இல்லையா? இதை வந்து உருவாக்காமலேயே, இந்த பெயர் வந்து தெரியாமலேயே கோடிக்கணக்கான பேர் இதை பயன்படுத்தி வாழ்க்கையில வந்து மேல வந்து வந்துகிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்றீங்க, இதெல்லாம் தெரியாமலேயே வந்து இதெல்லாம் பயன்படுத்தி மேல வந்து வராங்களா? எப்படி? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து பெருசா சாதிச்சிருப்பாங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? சின்ன வயசுல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படி கஷ்டப்படும் போது என்ன நினைப்பாங்க, என்ன யோசிப்பாங்க அவங்க? இப்ப நம்ம கஷ்டப்படுறோம், இப்ப நம்ம கஷ்டப்பட்டாலும் ஃபியூச்சர்ல வந்து நம்ம ஃபேமிலி வந்து நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், காரு வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி வந்து அவங்கள அறியாமலேயே காட்சிப்படுத்துவாங்க. அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத காட்சிப்படுத்துவாங்க. இந்த வார்த்தையை பத்தி தெரியாமலேயே அதை பயன்படுத்தி அவங்க நினைச்சது எல்லாத்தையுமே அடைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ உங்களுக்கு ஒண்ணு வேணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த ரெண்டையுமே சேர்த்து நீங்க பயன்படுத்துங்க. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது சீக்கிரமா வந்து நடக்க ஆரம்பிக்கும். இதோட சேர்த்து இன்னொன்னு வந்து பாக்குறீங்க அப்படின்னா விஷன் போர்டு. அதாவதுங்க எல்லாருக்குமே இது வேணும். ஒரு நோட்டு மூலியமாகவோ இல்ல உங்க வால்லையே வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி ஒரு போர்டை. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத வந்து அதுல வந்து வரைஞ்சு வைங்க, இல்ல ஒரு போட்டோ மாதிரி கூட எடுத்து வைங்க. அது ஒரு காரா இருக்கலாங்க, ஒரு வீடா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதை வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி வந்து வைக்கும் போது ஒவ்வொரு நாளும் நீங்க பாப்பீங்க இல்லையா? சோ அதுதான் வந்து காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிறது. உங்க மூளை வந்து ஆட்டோமேட்டிக்கா என்ன நினைக்கும் அப்படின்னா, ஓகே இவனுக்கு வந்து வேணும் அப்படிங்கிறது வந்து இதுதான் போல, சோ அதற்கான வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சலாம் சொல்லிட்டு உங்க மூளை வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும், அதற்கான வேலையை வந்து பார்க்க ஆரம்பிக்கும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு சூப்பர் பவர் இருக்குதுங்க, அதுதான் நம்ம மூளை. சோ உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத இந்த காட்சிப்படுத்துதல் மூலியமா ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே வந்து வரும்போது அது வந்து வேகமா வந்து நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நீங்க இதை ட்ரை பண்ணல அப்படின்னா சீக்கிரமா ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி இதை நம்புறதை வந்து நீங்க பிரபஞ்சத்தை மட்டும்தான் நம்பணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நீங்க கடவுளை கூட வந்து நம்பலாம். நான் வந்து கடவுள் மேல நம்பிக்கை வந்து வச்சிருக்கேன், ஓகேங்களா? கடவுள் மேல எனக்குமே நம்பிக்கை இருக்கு. பிரபஞ்சத்தை பயன்படுத்துற எல்லாருக்குமே கடவுள் மேல வந்து நம்பிக்கை இருக்கும். ஆனா மனிதர்கள் உருவாக்கி வச்ச கடவுள் நம்பிக்கை மேல எனக்கு வந்து நம்பிக்கை வந்து கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு மதமும் வந்து ஒவ்வொரு கடவுளை வந்து உருவாக்கி வச்சிருக்குது. ஒவ்வொரு சமூகமும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி கடவுளை வந்து உருவாக்குறாங்க. ஒவ்வொரு ஜாதியும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி கடவுளை வந்து ஒவ்வொரு ஊருக்கு வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. சோ அந்த ஒரு கோட்டுக்குள்ள வந்து நான் வர விரும்பல. இவங்க யாருமே வந்து போக விரும்ப மாட்டாங்க. ஏன்னா மனசு சம்பந்தப்பட்டதான் எல்லாமே. நம்ம என்ன ஆசைப்படுறோமோ, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து நடக்க போகுது, அதுதான் பிரபஞ்சம் வந்து கொடுக்க போகுது. ஆனா மனிதன் உருவாக்கிய கடவுள் வந்து பாக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி, அவங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி கடவுளை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க, உருவாக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ கடவுள்கள் வந்து உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய பிசினஸாவும் மாறிக்கிட்டு இருக்குது, அரசியலாவும் மாறிக்கிட்டு இருக்குது. அதுக்குள்ளலாம் வந்து போக விரும்பலைங்க. எனக்கு கடவுள் நம்பிக்கை வந்து இருக்கு, நிச்சயமாக இருக்கு. ஆனா மனிதர்களை உருவாக்கி வச்ச கடவுள் மேல எனக்கு நம்பிக்கை வந்து கிடையாது. ஸோ இந்த ஒரு காட்சிப்படுத்துதலை இன்னும் எப்படி நம்ம வேலை செய்ய வைக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு வீடு வந்து தேவைப்படும், சரிங்களா? ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது ஆசையாவே இருக்கும். அந்த வீடு கட்டணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? முதல்ல அந்த வீடு கட்டுற மாதிரியும், அந்த வீட்டுல போய் நீங்க தங்குற மாதிரியும், உங்க ஃபேமிலி வந்து தங்குற மாதிரியும் முதல்ல வந்து நீங்க காட்சிப்படுத்தணும். நீங்க வந்து ஒரு கனவு காணணும் முதல்ல. அதை நீங்க ஒவ்வொரு நாளும் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது, உனக்கு இது தேவைப்படுது, இது சீக்கிரமா நீ பண்ணியாகணும், அதற்கான வேலையை பார்க்கலாம் வான்னு சொல்லி நம்ம மூளையே வந்து கூட்டுட்டு போயிடும். இது பண்றதுக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா, உங்க மூளை அந்த ஐம்பது லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியை வந்து உருவாக்கி வச்சிரும். ஒரு நல்ல ஒரு வழியை வந்து உருவாக்கி இதை வந்து சம்பாதிக்க வச்சிரும். இந்த மாதிரி வீடு மட்டும் கிடையாதுங்க. ஒரு எக்ஸாம்ல வந்து நல்லா மார்க் எடுக்க ஆசைப்படுறீங்க, நல்ல ஒர்க் வேணும், இந்த மாதிரி என்னவா இருந்தாலும் சரி, நல்ல ஃப்ரெண்டு தேவைப்படுறாங்க, நல்ல ஃபேமிலி தேவைப்படுது, நல்ல ஒரு பார்ட்னர் தேவைப்படுறாங்க, இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சரி, அதை இந்த காட்சிப்படுத்துதல் மூலியமா உங்களுக்குள்ளேயே நீங்க காட்சிப்படுத்துதல் மூலியமா உண்மையாகவே கொண்டு வர முடியும். இன்னொன்னு வந்து பாக்குறீங்க அப்படின்னா, காலையில வந்து சீக்கிரமா எழுந்திருக்கிறது. அதை நான் எல்லா வீடியோலயுமே சொல்லிடுவேன். ஏன் அப்படின்னா, காலையில கண் விழிக்கும் போதே நீங்க வெற்றியோட கண் விழிக்கிறீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதுமே வெற்றியோடயே போகுங்க. நீங்க ஒரு வெற்றியாளனா நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. ஏன் அப்படின்னா, எல்லாராலையும் காலையில சீக்கிரம் எந்திரிக்க முடியாது. ஆனா நீங்க எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா நீங்க உங்களை ஜெயிச்சிட்டீங்க, உங்களை நீங்க வெற்றியாளனா உணருவீங்க. ஸோ எல்லாருமே உங்களை வெற்றியாளனா பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இது எல்லாம் நீங்க வேணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா முதல்ல நீங்க பண்ண வேண்டியது உங்களை நீங்க ஜெயிக்க ஆரம்பிக்கணும். உங்க மூளையை நீங்க தயார்படுத்தணும். அதுக்கப்புறம் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. இது வெறும் சாதாரண ஒரு வார்த்தையா எடுத்துக்க வேணாம். இந்த சின்ன சின்ன வார்த்தைகள் தான் பலரோட வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய அதிசயங்களை வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா பிரபஞ்சத்தோட உதவி இல்லாம இந்த வீடியோ வந்து பார்க்க முடியாதுங்க. ஏன்னா உங்க கருமாலாம் கரைஞ்சிருந்தா மட்டும்தான் நீங்க பிரபஞ்சத்தை பயன்படுத்தி மேல வந்து வர முடியும். இப்ப நீங்க ஒரு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்க லைஃப் வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்குது அப்படின்னா கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பெருசா ஒண்ணு கிடைக்க போகுது, அதனாலதான் அந்த கஷ்டம் வந்து வந்திருக்குது. நீங்க எத்தனை தோல்வி அடைஞ்சு கீழே வந்து போயிருந்தாலும் சரிங்க, உங்ககிட்ட இன்னொன்னு வந்திருக்கு, அதுதான் இன்னொரு முயற்சி வந்து பண்றது. அதே மாதிரி நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேங்க. இந்த ஐந்து புத்தகத்திலையும் பிரபஞ்சத்தை பத்தி கொஞ்சமாச்சும் இருக்கும். அதுவே இந்த ஃபர்ஸ்ட் மூன்று புத்தகம் இருக்கு இல்லையா, ஆசான் பாகம் ஒண்ணு, பாகம் இரண்டு, பாகம் மூணு, மூணுமே வெவ்வேறு கதைகள், வெவ்வேறு கதாபாத்திரங்கள். இதுல வந்து பாக்குறீங்க அப்படின்னா நீங்க பிரபஞ்சத்தை பத்தி நிறைய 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 வந்து கத்துக்க முடியும். டைம் இருந்துச்சுன்னா இந்த புத்தகத்தையும் படிச்சு பாருங்க. உங்க லைஃப் வந்து மேபி இந்த புத்தகத்து மூலியமா கூட மாறலாம். நிறைய பேர் தான் சொல்றாங்க மாறுதுன்னு சொல்லிட்டு. இது வந்து பாக்குறீங்க அப்படின்னா ஒரு கதை புத்தகம், ராயரின் மகுடம் பாகம் ஒண்ணு, பாகம் இரண்டு, பாகம் மூணு வந்துகிட்டு இருக்கு. ஸோ டைம் இருந்தா இந்த ஐந்து புத்தகத்தையும் வாங்கி படிச்சு பாருங்க. இந்த புத்தகத்தை நான் எழுதுனேன் அப்படிங்கிறத விட பிரபஞ்சம் தான் எழுதுச்சு. அது நிச்சயமாக நல்லா தான் எழுதிருக்கும் இல்லையா? சரி, ஓகே.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வாழ்க்கை வந்து ஒவ்வொன்றுக்காக வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாக்குறீங்க அப்படின்னா மனிதன் வந்து உணவுக்காக வந்து ஓடிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் வருடங்கள் போக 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 வந்து நிலத்துக்காக வந்து ஓட ஆரம்பிச்சான். இது என்னோட நிலம், இது உன்னோட நிலம் அப்படின்னு சொல்லி நிலத்துக்காக வந்து ஓட ஆரம்பிச்சான். இப்போ பணத்துக்காக வந்து ஓட ஆரம்பிச்சிருக்கான். நம்மளும் சேர்ந்து ஓடிதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சரியான வழியில வந்து போக ஆரம்பிக்கலாம். பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதல்ல வந்து போக ஆரம்பிக்கலாம். என்னோட உங்களை சேர்த்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, உங்களுக்கும் நன்றி.